வணக்கம் அன்பர்களே. ஒருவருக்கு சொந்த வீடு வேணும், சொந்த வீடு கட்டுவனா கட்ட மாட்டனா, அந்த வீட்டில் நான் நல்ல பலனை அனுபவிப்பனா அப்படின்னு சில பேருக்கு கேள்வி உண்டு. வீடு கட்டி வாழ்வதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்வார்கள். எலி வலையானாலும் தனி வலை வேணும் என்று சொல்வார்கள். தூக்குனாங்குருவி கூட தனக்கான வீடை கட்டி வசதியாக வாழ்ந்து கொள்கிறது. அதுபோலதான் மனிதன் உண்ண உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு முக்கியமான உணவு. உண்ண உணவு கிடைத்திடும், உடை கிடைத்திடும், அடுத்து இருப்பிடம், வீடை தேடி வசதி வாய்ப்பை பெருக்கிக் கொள்வதற்காக வாய்ப்புகளை தேடுவோம். அப்படி அந்த வீடு கட்டி வசதியாக வாழக்கூடிய, சொகுசாக வாழக்கூடிய வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்காது அன்பர்களே. சில பேர்த்துக்கு தான் அவனுடைய கர்ம வினையின்படி சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அப்படி யாருக்கு எந்த மாதிரி வீடு அமைக்கப்பெறும், ஜாதக ரீதியாக யாருக்கு எப்படி வாழ்வீர்கள், யாருக்கு எந்த வீடு அப்படின்ற பற்றி இந்த பதிவு இருக்க போகிறது அன்பர்களே. அதாவது ஒரு ஜாதகத்திற்கு லக்னத்துக்கு 4ஆம் இடம், உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, லா என்று போட்டிருக்கும், அதுதான் லக்ன புள்ளி. அந்த லக்னத்தில் இருந்துதான் ஒருவனுடைய வாழ்க்கையுடைய அமைப்பு ஏற்படுகிறது. அப்ப அவனுடைய வாழ்க்கைக்கு 4ஆம் இடம் தான் நம் முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. 4ஆம் இடத்தில் ஒரு மனிதன் சுகஸ்தானம் சொல்லக்கூடியது. 4ஆம் இடம் தான் மாத்ருஸ்தானம், தாயார் ஸ்தானம் சொல்றான். அப்ப எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது இந்த 4ஆம் இடம். 4ஆம் இடம் ஒரு ஜாதகத்துக்கு நல்ல வலுவா இருக்க வேண்டும். 4ஆம் இடத்துல வீடு வசதியான வாழ்க்கை வாழ்வதற்கும் சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கும். அது மட்டுமல்ல அன்பர்களே, ஒருத்தவனுக்கு வண்டி வாகனங்கள் சொல்லுவோம். அப்படி வண்டி வாகனங்குள்ள அமையணும்னாலும் இந்த 4ஆம் இடம் நல்லா இருக்க வேண்டும். 4ஆம் இடம் நல்லா இருந்தாதான் காரு, பங்களா, வீடு, வண்டி, பைக்கு, இப்படி ஒரு சொகுசான வாழ்க்கை, லக்ஸரியான வாழ்க்கை வாழ முடியும். அப்ப அந்த 4ஆம் இடத்தில் உடைய கிரகத்தை யார் வகிக்கிறார்னா சுக்கிரன் தான் 4ஆம் இடத்துக்கு அதிபதி ஆகிறார். அப்ப சுக்கிரன் தான் வீடு, மனைவி, சொத்து, சுகம், மனைவியை குறிக்கக்கூடிய இடம். அப்ப இத்தனையும் குறிக்கக்கூடிய சுபக்கிரகம் வந்து எதுன்னு பார்த்தா அந்த சுக்கிர பகவான். அப்ப நாளுக்குரியவனாக வருகிறார். அப்ப வீடை குறிக்கக்கூடியது 4 என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்துக்கு நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அவன் பாவிகளுடைய இதில் இருக்கக்கூடாது. ராகு, சனி, கேது, சூரியன் இப்படி பாவிகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தால் அவர்களுக்கு வீடு அமைந்தாலும் சரியான வாழ்க்கையில் வாழ முடியாது, அடிக்கடி போராட்டத்தை கொடுக்கும். இப்ப 4ஆம் இடத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் அவர்கள் முழுமையான வீடு கட்டி சொகுசான பங்களாவில் வாழ்வார்கள். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அருமையான வீடு, எல்லோரும் மதிக்கத்தக்க வீடு. அந்த வீட்டில் எல்லா சொகுசான வசதி வாய்ப்புகளும் அவனுக்கு ஏற்படும் நாலாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து. அதுவும் நாலாம் இடத்தில் சுபகிரக வீட்டில் சுக்கிரன் இருந்தால் இன்னும் அதிக பலனாக மற்றவர்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவன் வீடு அமையும் அன்பர்களே. அடுத்தபடியாக புதன் அமைந்தால் இன்னும் சிறப்பான அமைப்பு. அவன் மாடான மாளிகை என்று சொல்லுவோமே, ஒரு அரமனை போல் வீடு கட்டுவான். அடுத்தவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு, அனாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவன் வீடு இருக்கும். அவனுடைய அந்த வீடு சொல்லுவோம், லக்ஸரின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சொகுசான அமைப்பை அவன் கட்டி வாழக்கூடிய அமைப்பு உருவாகும். அடுத்து நாலாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் அதுவும் ஒரு சிறப்பான வீடுதான் அமையும் அன்பர்களே. அது மட்டுமல்ல, நாலாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் ஆனால் சொந்த வீடு கட்டுவான். ஆனால் நீங்கள் சொல்ல மாதிரி லக்ஸுரியான வீடாக இருக்குமா என்றால் கிடையாது. ஓரளவுக்கு எல்லோரை போலும் அவன் வீடு இருக்கும். ஆனால் குரு இருந்தால் அருமையான வீடாக அமையப்பெறும். எல்லோரும் அவனை மதிக்கத்தக்கவாறு வீடு மீடியமான அளவில் இருக்கும். அது மட்டுமல்ல அன்பர்களே, இன்னொன்னு சொல்ல போறேன். அந்த நாலாம் இடத்தில் சனி இருந்தால் முனிவாசம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். பழைய வீடாக அவனுக்கு அமைய பெறும். அது மட்டுமல்ல அன்பர்களே, முனி இப்படி சொல்லுவோம், எங்க வீட்டுல முனி இருக்கு, இல்ல பேய் பிசாசுகள் இந்த மாதிரியெல்லாம் இருக்கு, அப்படி அந்த வீடு சரியா நான் கட்ட முடியல, இடையிலே அந்த வீடு பேஸ்மெண்ட்டை வரைக்கும் போட்டு கட்ட முடியல அப்படின்னு நான் சொல்றதுக்கு இந்த நாலாம் இடம் தான். நாலாம் இடத்தில் சரி இருந்தால் அவர்கள் சரியான வீடு கட்டி அமைப்பான வீட்டில் வாழ முடியாது. ராகு கேது, நாலாம் இடத்தில் ராகு கேது என்று சொல்லக்கூடிய பாவ கிரகங்கள் அங்கு இருந்து விட்டாலே போதும். அந்த இடத்தில் நீங்கள் பார்த்து முன்னாடி விசாரிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்தில் பாம்பு புற்று இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். அது முன்னாடி. அப்படி இல்லைன்னா அந்த நாலாம் இடத்தில் ராகு கேது இருக்கிறவர்கள் வீட்டில் அடிக்கடி பாம்புகள், பூச்சிகள், வண்டுகள் தொல்லைகளால், விஷச்சந்துகளால் அவர்களுக்கு ஆபத்தும், அதனால் மன நிம்மதி இல்லாமல் வாழ்வார்கள் அன்பர்களே. இப்படி சூரியன் இருந்தால் அந்த வீட்டில் அடிக்கடி கரண்ட் பிரச்சனை ஏற்படும். அந்த வீட்டில் எப்பொழுதுமே அவர்கள் அந்த வீட்டில் வெப்பமும் உஷ்ணமும் அதிகமா இருக்கும். அப்ப நாலாம் இடம் ஒரு ஜாதகத்தில் நாளில் சூரியன் இருந்து அந்த நாலாம் இடத்தில் இயக்கும் பொழுது அவர்களுக்கு வெப்பத்தன்மையால் அதிக உடல் உஷ்ணமும் ஏற்படும். அப்ப நாலாம் இடத்தில் சுபகிரகங்கள் இருந்து அதுவும் சுபர் வீடாய் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் சொந்த வீடு கட்டி உயர்வான வழிக்கு வாழ்வார்கள். அன்பு நாலாம் வீட்டில் பாவகிரகங்கள் ராகு கேது சனி சூரியன் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் போராட்டத்தை சந்திப்பார்கள். அப்ப இந்த வீடு அமைப்பதற்கு கூட இந்த கிரக நிலைகள் உண்டானா? நிச்சயமாக உண்டு. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ வாஸ்து சாஸ்திரங்கள் பார்த்தாலும் இந்த கிரக நிலையே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். உங்களுடைய ஜாதகத்தின்படியே வாழ்க்கையிலுடைய வீடு வசதி வாய்ப்பு இதெல்லாம் பெருக்கக்கூடிய அமைப்பு எது தீர்மானிக்குது என்றால் இந்த ஜாதகத்தில் உள்ள கட்டங்களின் அமைப்புப்படி உங்களுடைய கர்ம வினையின்படி அமைப்படுது. இதெல்லாம் மாத்திரைக்கு வழி உண்டானா நிச்சயமாக வழிகளும் உண்டு. அதை மாற்றி அமைக்கக்கூடிய செயல்முறைகளும் பரிகாரம் உண்டு. அன்பர்களே, உங்களுக்கு யாருக்கெல்லாம் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, வீடு சம்பந்தமான வாஸ்து பிரச்சனை, வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இப்படி குழப்பமா இருக்கிறது, இதுக்கு விடிவும் இருக்கு, அதுக்கு முடிவும் இருக்கு. அன்பர்களே, என்னை தொடர்பு கொண்டு ஜோதிட சம்பந்தமான விஷயங்களிலும் சரி, வாஸ்து சம்பந்தமான விஷயங்களிலும் சரி, உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்கிறது என்று நினைக்கக்கூடியவர்கள் என்னை தொடர்பு கொண்டு பரிகார ஜோதிடர் என்று புகழ்பெற்ற நான் உங்களுக்கு பரிகாரத்தின் மூலமாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் முழுமையாக நிவர்த்தி செய்து தரப்படும். அன்பர்களே, என்னை தொடர்பு கொள்ளலாம். வெளிநாடு வெளியூர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களை எல்லாம் ஆன்லைன் ஜோதிடம் மூலமே நீங்க பார்த்து கொள்ளலாம். அன்பர்களே, நன்றி, வணக்கம்.